எல்லாருக்கும் தர்மா அகாடமியோட அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களோட பிறந்த வருடங்களை நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக 38 நபர்களோட பிறந்த வருடத்தை பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பாரதியார் பிறந்த வருடம் என்ன? பாரதியார் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1882. அடுத்த வினா, பாரதிதாசன் பிறந்த வருடம் என்ன? பாரதிதாசன் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1891. அடுத்த வினா, நாமக்கல் கவிஞர் பிறந்த வருடம் என்ன? நாமக்கல் கவிஞர் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1888. அடுத்த வினா, கவிமணி பிறந்த வருடம். கவிமணி தேசிக விநாயகனார் பிறந்த வருடம். ஆன்சர் 1876. முடியரசன் பிறந்த வருடம் என்ன? முடியரசன் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1920. அடுத்த வினா, வாணிதாசன் பிறந்த வருடம் என்ன? வாணிதாசன் பிறந்த வருடம். ஆன்சர் 1915. கண்ணதாசன் பிறந்த வருடம் என்ன? கண்ணதாசன் அவர்கள் பிறந்த வருடம். ஆன்சர் என்ன? 1927. அடுத்த வினா, மருதகாசி பிறந்த வருடம் என்ன? மருதகாசி பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் பாருங்க, 1920. 1920. அடுத்த வினா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த வருடம் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1930. அடுத்த வினா, உடுமலை நாராயண கவி பிறந்த வருடம் என்ன? உடுமலை நாராயண கவி பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1899. 1899. அடுத்த வினா, மு வரதராசனார் பிறந்த வருடம் என்ன? மு வரதராசனார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1912. 1912. அடுத்த வினா, அறிஞர் அண்ணா பிறந்த வருடம் என்ன? அறிஞர் அண்ணா பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1909. அடுத்த வினா, ஆனந்தரங்கர் பிறந்த வருடம் என்ன? ஆனந்தரங்கர் பிறந்த வருடம்.
ஆன்சர் 1709. அடுத்த வினா, சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த வருடம் என்ன? சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1867. பம்மல் சம்பந்தனார் பிறந்த வருடம் என்ன? பம்மல் சம்பந்தனார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1873. அடுத்த வினா, மறைமலை அடிகள் பிறந்த வருடம் என்ன? மறைமலை அடிகள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1876. அடுத்த வினா பாருங்க, பரிதிமாற் கலைஞர் பிறந்த வருடம் என்ன? பரிதிமாற் கலைஞர் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1870. 1870. நா மு வேங்கடசாமி நாட்டார் பிறந்த வருடம் என்ன? நா மு வேங்கடசாமி நாட்டார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1884. திருவிக்கா அவர்கள் பிறந்த வருடம் என்ன? திருவிக்கா அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1883. அடுத்த வினா, வையாபுரி பிள்ளை பிறந்த வருடம் என்ன? வையாபுரி பிள்ளை பிறந்த வருடம். ஆன்சர் 1891. அடுத்த வினா, ஊவே சாமிநாத ஐயர் பிறந்த வருடம் என்ன? ஊவே சாமிநாத ஐயர் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1855. 1855. தே போ மீனாட்சி சுந்தரனார் பிறந்த வருடம் என்ன? தே போ மீனாட்சி சுந்தரனார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1901. அடுத்த வினா, சி லக்குவனார் பிறந்த வருடம் என்ன? சி லக்குவனார், ஓகேங்களா, பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1910. அடுத்த வினா, தேவநாய பாவனார் பிறந்த வருடம் என்ன? தேவநேய பாவாணர் பிறந்த வருடம். ஆன்சர் 1902. அடுத்த வினா, பாவலேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த வருடம் என்ன? பாவலேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த வருடம். ஆன்சர் 1933. 1933. அடுத்த வினா பாருங்க, ஜியு போப் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஜியு போப் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1820. அடுத்த வினா, தந்தை பெரியார் பிறந்த வருடம் என்ன? தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1879. 1879 பிறந்திருக்காரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த வருடம் என்ன? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1908. அடுத்த வினா பாருங்க, பெருந்தலைவர் காமராசர் பிறந்த வருடம் என்ன? பெருந்தலைவர் காமராசர் பிறந்த வருடம் என்ன?
ஆன்சர் 1903ஆம் ஆண்டு. அடுத்த வினா, ம.பொ.சி பிறந்த வருடம் என்ன? ம.பொ. சிவஞானம் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1906. அன்னி பெசன்ட் அம்மையார் பிறந்த வருடம் என்ன? அன்னி பெசன்ட் அம்மையார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1847. 1847. அடுத்த வினா, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த வருடம் என்ன? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1883. 1883. அடுத்த வினா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த வருடம் என்ன? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1886. 1886. தில்லையாடி வள்ளியம்மை பிறந்த வருடம் என்ன? தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1898. 1898. வேலு நாச்சியார் பிறந்த வருடம் என்ன? வேலு நாச்சியார் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 1730 பிறந்திருக்காங்க. அடுத்த வினா, அஞ்சலை அம்மாள் பிறந்த வருடம் என்ன? அஞ்சலை அம்மாள் அவர்கள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1890. 1890 பிறந்திருக்காங்க. அடுத்த வினா, அம்புஜத்தம்மாள் பிறந்த வருடம் என்ன? அம்புஜத்தம்மாள் பிறந்த வருடம் என்ன? ஆன்சர் 1899. 1899. அடுத்த வினா பாருங்க, தாயுமானவர் பிறந்த வருடம். தாயுமானவர், ஓகேங்களா, இது வருடம் கிடையாது, நூற்றாண்டை மட்டும்தான் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். தாயுமானவர் பிறந்த வருடம் அதெல்லாம் நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஸோ நூற்றாண்டை நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ தாயுமானவர் பிறந்தது 18ஆம் நூற்றாண்டு. ஸோ இதோட இன்னைக்கு உண்டான வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அடுத்த வீடியோ என்ன அப்படிங்கிறத நான் நாளைக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுமாரி ஸ்பெசிஃபிக்கான டாபிக்ஸை தொகுத்து உங்களுக்கு வந்து வழங்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட பயணிங்க. நன்றி, வணக்கம்.